ஏகம்பத்துறை எந்தாய்
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, திருப்பரங்குன்றில் செல்வா போற்றி, ஒருபமவர் பூவனத்தாரணே போற்றி, அருள்மிகு மல்லே போற்றி போற்றி.
ஆனாய் அண்ணாமலையம் அண்ணா கண்ணாரமுத கடலே திருப்பரங்குன்றில் செல்வா கோணத்து அரணே போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும்
ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திரு
மைக்கை மைக் ஆன் ஆன் பண்ணு.
தாங்குதல் என் கடன் பணி செய்து
இந்த மைக் கூட ஒர்க் ஆகல நாங்க
ஆன் பண்ணு.
கிடப்பதே. சமர சூரர் மாலை தழிந்தவே குமரன் அமர கோவிலுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது ஆருடையார்களே.
முன்ன தள்ளணும், முன்னதான் தள்ளணும்.
திருச்சிற்றம்பலம். விடமுண்ட கண்ணன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் குலமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொள்ளாலை நிலை சென்ற துண்ணி மலசெம்பொனெங்கும் நிகழ நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாள்வனானை நமதே.
அந்த இபிஎஸ் வச்சு பிரிண்டர் ஆமாம்.
ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாள்வனானை நமதே. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தோளுடையாய் வாசடையேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனையே என்று உன்னை ஏசி நல்லார் குறையுடையார் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் என்னடியார் உயிரை வகுப்பேன் என்றழகர் கூற்றுரைத்த பொன்னடியே பரவினாலும் பூவொடு நீ சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்கலம் ஏனவனே.
நீலவல்ல வாசடையான் மேய நெடுந்தலத்தை சேடர் வாழும் மாமருதில் சிரபுரர் கோன் நலத்தால் கைதொழ கற்றுமை கூட்டியோ கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே.
பதினொன்று.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணம் சாடுதல் கோயிலு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நம சிவாயவே. விண்ணல அல்கிய விரையின் நெருப்பழ புண்ணிய புகிரவை ஒன்றுமில்லையாம் பணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னில் தடுப்பது நம சிவாயவே. இருகண்பட்டிருக்கினும் இறந்த யாரையும் விழுக்கிறான் என்று வினவுவோமல்லோ. அருக்கள் கீழ் கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை எடுப்பது நம சிவாயவே. வெந்த நீர் அருங்கலம் விளக்கு கெடுப்பெல்லாம் அந்தணர் அருங்கலம் அருமறை ஆரங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீர்முடி நங்களுக்கு அருங்கலம் நம சிவாயவே. சரவில சங்கரன் சார்ந்தவர்களால் நலமில நாள்தோறும் நல்குவார் நலன் குலமிலராகிலும் குலத்தில் கேட்பதோர் நலமிக கொடுப்பது நம சிவாயவே. விழியார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அன்றேறி கூட சென்றலும் ஓடினே ஓடி சென்று உருவம் காண்பதும் நாடினே நாடிற்று நம சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. முன்னேறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாது இன்னமே அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நம சிவாயவே. நாக்கினை தழுவிய மாதோவாகத்தன் மூக்கினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நம சிவாய பத்தும் ஏத்தவல்லார் தமக்கிருக்கமில்லையே ஏத்தவல்லார் தமக்கிருக்கமில்லையே. திருச்சிற்றம்பலம்.
சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகமென்னும் தேன். நமச்சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் விஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. தரம்புரிவார் உணவிலும் பொங்கழல்கள் வெல்க. சிறப்புரிவார் பூமிக்கும் சீர்கழல்கள் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி Sivan சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனாலே சிந்தையுள் நின்ற அவனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தேகி எண்ணுதற்கு எட்டாய் எழார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சி பொல்லா வினையை புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைந்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா வெண்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டவன்ற நுண்ணியனே. மெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாய் என எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. விஞ்ஞானம் இல்லாதே நின்ற பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லா நல்லுலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ்விப்பாய் நின் தொழும்பில் மாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. கலந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்ற பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே. நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறப்பாகம் என்னும் மறுகயிற்றால் கட்டி புறத்தோல் போர்த்தெங்கும் உள் அழுக்கு மூடி மலந்தோறும் ஒன்பது வாரிய குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தர் மேல் வந்தருளி நீர்க்கழல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவமே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரமே பாசமா பற்றறுத்து பாலிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட தேடாது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓடாதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்த நடுவாகி அல்லானே வீட்டென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டமே ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரமும் உணர்விலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவார் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பு உட்பிறப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கத்தில் மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கல்ல புலக்குடம்பை கட்டழிக்க வல்லானே நல்லிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கே சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார்.
ம். அப்படியே தலைப்பு ஞாபகம் சும்மா தொடங்கும் போது எல்லாரையும் எல்லாரையும் டச் பண்ணி வரோம். இதெல்லாம் பார்த்துருக்கேன், இதெல்லாம் பார்த்து நீங்க ஆளுக்கு ஒரு பிரிண்ட் அவங்க பாடும்போது ஒன்பதாம் பத்து, ஒன்பது பத்து, ஒன்பது ஒன்று, பத்துல ஒன்று, பதினொன்று. ஆ அவங்க முதல்ல பன்னெண்டு நிமிஷம் பாடின மாதிரி இருக்கும்.
செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து.
பல்லோரும் ஏத்த பணிந்து.
திருச்சிற்றம்பலம்.
திருவாசகத்துல இன்னொரு பதிகம்.